Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
ஜெய் சத்குருநாதா. பாபாவுடைய இந்த காக்கட ஆரத்தியில் ஐந்தாவது பாட்டு கேவுனி பஞ்சாரத்தி கரு பாபாம்ஜி ஆரத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாட்டு, ரொம்ப முக்கியமான பாட்டு. ஸோ நான் கொடுத்த பிடிஎஃப்ல பக்கம் பதினொன்று எல்லாரும் எடுத்துக்கோங்க. சந்தோஷமாக இதை பாடுவோம். ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத்மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். பாபாவுடைய காக்கட ஆரத்தியில் இப்போ நம்ம கற்றுக்க போகிற பாட்டு ஐந்தாவது பாட்டு, கேவுனி பஞ்சாரத்தி கரு பாபாம்ச்சி ஆரத்தி. நாலே வரி தான் இந்த பாட்டு. மீதியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் இந்த கேவுனி பஞ்சாரத்தின்னு சொல்லக்கூடிய பாட்டில் மட்டும் நாலு வரி தான் இருக்கும். இன்றைய கிளாஸில், இன்றைய வகுப்பில் நம்ம நாலு வரியை தான் நம்ம கற்றுக்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பாடிடுறேன், அப்புறம் இன்ச்சு டு இன்ச்சா எப்பொழுதும் போல் அர்த்தத்தோடு படிப்போம். ஐந்து முக ஆரத்தி அபங்கம், இது ஒரு அபங்கம். ஸோ கேவுனி பஞ்சாரதி கரோ பாபாம்ச்சி ஆரதி உठा உठा ஹோ பாந்தவ ஓ வாலு ஹார மாதவ கருணியா ஸ்திர மன பாகு கம்பீர ஹே தியான கிருஷ்ணநாதா தத்தா சாயி ஜடோ சித்த துச்சே பாயி. அவ்வளோதாங்க. இன்னைக்கு நம்ம கற்றுக்க போகிற பாட்டு நாலே வரி தான். ஃபஸ்ட்லேருந்து பாடுற இன்ச்சு டு இன்ச்சா கவனமாக கேளுங்க. கேவுனி பஞ்சாரத்தி கரு பாபாம்ச்சி ஆரத்தி, அவ்வளோதான். கேவுனி பஞ்சாரத்தி கரோ பாபாம்ச்சி ஆரத்தி. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தமா? பாபா ஆரத்திகளுக்கெல்லாம் தலைச்சிறந்த பஞ்சாரத்தியால பாபா ஆரத்தி, பாபாவுக்கு ஆரத்தி, நம் சத்குரு சாய்பாபாவிற்கு ஆரத்தி பூஜை செய்கிறேன் அப்படின்றது அர்த்தமாகும். அடுத்ததா உட்டா உட்டா ஹோ பாந்தவ ஓ வாலு ஹார மாதவ. உட்டா உட்டா ஹோ பாந்தவ ஒன்னா வருதா? ஓவாலு ஹார மாதவ, இது ரெண்டா பிரியுதா? ரெண்டாவது பாட்டில் உட்டா உட்டா ஹோ பாந்தவ ஓவாலு ஹார மாதவ. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பக்த கோடிகளே விழித்திடுங்கள், விரைந்திடுங்கள், நம் சாயி ரமாதேவனுக்கு ஆரத்தி செய்கிறோம் அப்படின்றது அர்த்தமாகும். அடுத்ததா மூணாவது வரி, கருணியா ஸ்திரமன பாகு கம்பீர ஹே தியான. கருணியா ஸ்திரமன பாகு கம்பீர ஹே தியான. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்முடைய மனசை ஒருமுகப்படுத்தி பாபாவுடைய கம்பீரமான உருவத்தை கண் முன்னாடி நிறுத்தி தியானம் செய்வோம் அப்படின்றது அர்த்தம். அடுத்த வரி, கிருஷ்ணநாதா தத்தா சாயி ஜடோ சித்த துச்சே பாயி. கிருஷ்ணநாதா தத்த சாயி ஜடோ சித்த துஜே பாயி. கிருஷ்ணநாதா தத்தா சாயி ஜடோ சித்த துச்சே பாயி. இதுக்கு என்ன அர்த்தமா, சாயி நீங்கள் தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா, தத்தருடைய மறு அவதாரம். எங்கள் எளிய மனம் உங்களது திருவடிகளில் நிலைத்து இருக்கட்டும். உங்கள் திருவடிகளை தொடும்போது எங்களுக்கு பக்தி மேலோங்கி அற்புதங்களை நிகழ்த்தட்டும் அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த ஐந்து முகாரத்தில் இந்த நாலு வரி இதுதான். இந்த வரிகளை திரும்பவும் அடியேன் பாடுறேன், நல்லா கேட்டுக்குங்க. கேவுனி பஞ்சாரதி கரோ பாபாம்சி ஆரதி உठा उठा हो बांधव ओ वालू हार माधव करुनिया स्थिर मन बागु गंभीर हे ध्यान கிருஷ்ணநாதா தத்தா சாயி ஜடோ சித்த துச்சே பாயி. திரும்பவும் பாடுறேன். கேவுனி பஞ்சாரதி கரோ பாபாம்சி ஆரதி உட்டா உட்டா ஹோ பாந்தவ ஓ வாலு ஹார மாதவ கரோனியா ஸ்திர மன பாகு கம்பீர ஹே தியான கிருஷ்ணநாதா தத்தா சாயி ஜடோ சித்த துச்சே பாயி. அவ்வளோதாங்க இந்த ஐந்தாவது பாட்டு. சின்ன பாட்டு தான். நாளைக்கு நம்ம ஆறாவது பாட்டு பார்க்க போகிறோம். ஆறாவது பாட்டு காக்கட ஆரதி கரிதோ சாயிநாத தேவா அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு, பெரிய பாட்டு. இது ஒரு அரை மணி நேரம் ஆயிடும் எப்படியா இருந்தாலும் பாடுறதுக்கு, கற்றுக்கிறதுக்கு. சரிங்களா? இந்த இப்போதைக்கு நம்ம இந்த ஐந்து முக தீபாரத்தி சொல்லக்கூடிய ஐந்தாவது பாடலில் நாலு வரி மட்டும்தான் இருக்குது. அந்த நாலு வரியும் அந்த நாலு வரிக்கான தமிழ் அர்த்தத்தையும் சொல்லி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் நல்லபடியாக கற்றுக்கொண்டு குருநாதர் முன்னாடி இதை பாட ஆரம்பிங்க. ஓம் சாய்ராம்.